அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul R Mugunthan. நம்ம வாய் வழியை என்ன சாப்பிட்டாலும் அது வந்து நம்மளோட இரைப்பையில் செரிமானம் அடைஞ்சதுக்கு அப்புறமா சத்துக்கள் கல்லீரலுக்கு போகும். கல்லீரலில் மெட்டபாலிசம் ஆனதுக்கு அப்புறம் தான் அது வந்து எனர்ஜியாக மாறும். நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா செல்களும் வேலை செய்யறதுக்கு தேவையான அந்த ஆற்றல் வந்து கிடைக்கும். சாப்பாடு மட்டும் கிடையாது, நம்ம சாப்பிட்ற மாத்திரை மருந்து கூட கல்லீரலில் தான் வந்து மெட்டபாலிசம் ஆகும். ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளுடைய உணவு முறை, வாழ்வியல் முறை மாற்றங்கள், உதாரணத்துக்கு வந்து நம்ம இஷ்டத்துக்கு கண்ட நேரத்துக்கு சாப்பிட்றோம், கிடைக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்றோம். இதனால் என்ன ஆகுது, நம்மளுடைய கல்லீரலில் கழிவுகள் நிறைய சேருது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா 30 வயசுக்கு மேலே ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ஃபேட்டி லிவர் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே கல்லீரலில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றதே நிறைய பேர்த்துக்கு தெரிய வருது. கல்லீரல் தான் நம்ம மொத்த உடம்பும் வேலை செய்கிறதுக்கு தேவையான எனர்ஜியை கொடுக்குது. கல்லீரல் வேலை செய்யலை அப்படின்னா நம்ம மொத்த உடம்புமே டவுன் ஆகிடும். இன்னைக்கு வீடியோவில் நான் நம்மளுடைய கல்லீரலை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு 5 உணவுகள் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பச்சை காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள். கீரை வகைகள் மற்றும் பச்சை காய்கறிகளில் வந்து குளோரோஃபில் அப்படின்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது. அது வந்து நேச்சுரலாக கல்லீரலை வந்து டீடாக்ஸிஃபை பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் சாப்பாடு சாப்பிடும்போது சாதத்தோட அளவு குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக காய்கறிகள், கீரைகள் வந்து நிறைய சாப்பிடும்போது கல்லீரலில் ஏற்பட்ட டேமேஜஸ் எல்லாமே நேச்சுரலாகவே வந்து ஹீல் ஆகிடும். நம்பர் 2, நெல்லிக்காய். நெல்லிக்காயில் நார் சத்து நிறையா இருக்குது, வைட்டமின் சி நிறையா இருக்குது, அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் அவ்வளோ இருக்குது. நீங்கள் ரெகுலராக நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸு கம்மியாகும், டீடாக்சிஃபிகேஷன் ஆகும், கல்லீரல் சுத்தமாகும். நம்பர் 3, ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நட்ஸ் வகைகளில் இருக்குது, அதுலேயும் குறிப்பாக வால்நட்டில் இருக்குது, ஃபிஷ்ஷுலேயும் வந்து நிறைய இருக்குது. இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் ரெகுலராக சாப்பிடும்போது கல்லீரலில் இன்ஃப்ளமேஷன் கம்மியாகும், ஃபர்தராக வந்து டேமேஜஸ் ஆகாமல் இருக்கும். ஆல்ரெடி ஆன டேமேஜஸும் ஹீல் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். நாலாவது க்ரீன் டீ. நீங்கள் வந்து காலையில் காஃபி டீ குடிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு க்ரீன் டீ இல்லைனா வந்து ஜிஞ்சர் டீ வந்து நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா கல்லீரலில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே சூப்பராக வந்து எலிமினேட் ஆகும். ஆனால் வந்து இந்த க்ரீன் டீ, ஜிஞ்சர் டீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டிசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகையான கெமிக்கல் இருக்குது. இது வந்து கல்லீரலில் ஏற்படக்கூடிய அந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து குறைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலையில் வந்து காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக டேரெக்டாக வந்து க்ரீன் டீயோ இல்லைன்னா ஜிஞ்சர் டீயோ வந்து தேன் அது மாதிரி எதுவுமே சேர்க்காம நீங்கள் வந்து ப்ளைனாக குடிச்சிங்க அப்படின்னா கல்லீரலில் மேலும் மேலும் கொழுப்பு சேராமல் இருக்கும். ஆல்ரெடி சேர்ந்த கொழுப்பும் வந்து கரையிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். அஞ்சாவது இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங். இது வந்து ஃபுட்டு கிடையாது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். வாரத்தில் ஒரு நாளாச்சும் நீங்கள் இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த 1 வீக் ஃபுல்லாக கல்லீரலில் என்னென்னலாம் டேமேஜ் ஆச்சோ அது எல்லாமே ஹீல் ஆகி ரெக்கவர் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் நான் டீட்டெயிலாக பேசியிருக்கேன், அது ஒரு பிளேலிஸ்ட்டாகவே இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஆல்ரெடி ஃபேட்டி லிவர்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் ஃபாலோ பண்ணுறீங்க, அது கூட நான் ஏற்கனவே சொன்ன அந்த 4 உணவுகளையும் நீங்கள் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரீங்க அப்படின்னா கல்லீரலில் ஏற்கனவே ஆன அந்த டேமேஜஸ் எல்லாமே வந்து ஹீல் ஆகிட்டு கல்லீரல் ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ஹெல்த்தியாக இருப்பீங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.